اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நகி செய்யக்கூடிய லா முலாரியான ஃபேலுக்கு ஜஸ்மு செய்யும் என்பதை நாம் இறுதியாக பார்த்தோம். இன்றைக்கு நம்ம படிக்க போகிறது என்ன அப்படின்னா, முலாரியான ஃபேலுக்கு ஜஸ்மு செய்யக்கூடிய மற்றொரு எழுத்து இன். இன் என்பது ஷர்த்துடைய எழுத்துன்னு சொல்லுவாங்க. ஷர்த்துனா என்ன அர்த்தம்? நிபந்தனை இடுதல். நிபந்தனை இடுதல். நீ வந்தால் நான் வருவேன், நீ சாப்பிட்டால் நான் சாப்பிடுவேன், இப்படின்னு சொல்றோம்ல. இந்த ஷர்த்து வந்தாலேயே அதுக்கு ஒரு ஜஸா வரணும். ஜஸான்னு சொல்லுவாங்க, இல்லாட்டா ஜவாபும் வாங்க. ஷர்த்து வந்தால் அதுக்கு ஒரு ஜஸாவோ அல்லது ஜவாபோ, இந்த ரெண்டுமே ஒன்று தான். நீ வந்தால் அப்படிங்கிறது ஷர்த்து, நான் வருவேன் அப்படிங்கிறது ஜஸா. அப்ப இதுவும் முலாரியான ஃபேலா இருக்கணும், இதுவும் முலாரியான ஃபேலா இருக்கணும். இங்க பாருங்க, இன் ததுஹப் அதுஹப், இதுக்கு பேரு ஷர்த்தும்பாங்க, இதுக்கு பேரு ஜஸா அல்லாட்ட ஜவாபும்பாங்க. இங்க பாருங்க, ததுஹபூன் இருக்கும், அதுஹபூன் இருக்கும். இந்த இன்னு வர்றதுனால ததுஹப் அதுஹப். ஷர்த்துக்கும் ஜஸ்மு செய்ய வேண்டும், ஜவாபுக்கும் ஜஸ்மு செய்ய வேண்டும். இன் ததுஹப் நீ சென்றால், அதுஹப் நானும் செல்வேன் அப்படின்னு இதுக்கு என்னது அர்த்தம். அப்ப ஷர்த்துடைய இன்னாகிறது முலாரியான ஃபேலுக்கு ஜஸ்மு செய்யும். இப்ப கிதாப்ல சொல்லப்பட்ட உதாரணங்களை பாருங்க. பாருங்க, இன் தஃப்தஹ், இன் தஃப்தஹ் நவாஃபிதல், நவாஃபிதல் ஹுஜ்ரத்தி. இன் தஃப்தஹ் நவாஃபிதல் தால் நவாஃபிதல் ஹுஜ்ரத்தி யதஜத்தது ஹவாவுஹா, யத்தஜத்தது ஹவாவுஹா. இங்க பாருங்க, இன்னு வந்து ஷர்த்துடைய எழுத்து, ஷர்த்து ஹர்ஃபு ஷர்த்தி. இது வந்து ஷர்த்து, இது வந்து ஜவாபு, ஜவாப். பாருங்க, அறையின் ஜன்னல்களை, நாஃபிதத்துடைய பன்மதான் நவாஃபித். அறையின் ஜன்னல்களை நீ திறந்தால் அறையின் காற்றுகள் புதிதாகும். அறையில வந்து ஜன்னலை ஃபுல்லா அடைச்சு வச்சிருக்கிறோம், உள்ள உள்ள காற்று உள்ளேயே தான் நிற்கும். ஜன்னலை திறந்து வச்சா பழைய காற்று வெளியே போகும், புது காற்று உள்ள வரும் அப்படிங்கிறத அதை சொல்றாங்க. இங்க பாருங்க, இது வந்து ஷர்த்து, இது ஜவாபு. தஃப்தஹூன் இருக்கும், எத்த ஜத்ததூன் இருக்கும். இந்த இன்னு வர்றதுனால ஷர்த்துக்கு நம்ம ஜஸ்மு வச்சுட்டோம், ஜவாபுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஜஸ்மு வைத்து விட்டோம். சரி, இது இருமையா இருக்கு அப்படின்னா அங்க நூனை நாம என்ன செய்வோம், போக்கிடுவோம். இது இருமையா இருக்குது அப்படின்னா நூனை போக்கிடுவோம். பன்மையாக இருந்தாலும் நூனை போக்கிடுவோம். இது பன்மையா இருந்தாலும் நாம என்ன செய்வோம், நூனை போக்கி விடுவோம். ஆக ஷர்த்துடைய இன்னு வந்தால் ஷர்த்துக்கும் ஜவாபுக்கும் ஜஸ்மு செய்ய வேண்டும். அந்த இன்னு வந்து ஜஸ்மு செய்யும். அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. இன் தஜிலிஸ், இன் தஜிலிஸ் ஃபி மஜ்ரல் ஹவாயி, ஃபி மஜ்ரல் ஹவாயி தம்ரல், தம்ரல். இங்க பாருங்க, தஜ்லிசூன் இருக்கும், தம்ரலூன் இருக்கும். இந்த இன்னும் ஷர்த்துடைய எழுத்து வர்றதுனால இது ஷர்த்து, இது வந்து ஜவாப். அதனாலதான் ஷர்த்துக்கும் ஜஸ்மு வச்சிருக்கிறோம், ஜவாப்லையும் ஜஸ்மு வச்சிருக்கிறோம். காற்று அடிக்கும் திசையில் நீ அமர்ந்தால் நீ நோயாளியாக ஆகிவிடுவாய். காற்று பலமா அடிக்குது, காற்றடிக்க திசைக்கு நேராக உட்கார்ந்துருக்கிறோம் அப்படின்னா நமக்கு நோய் வரும். அதிகமான காற்று அடிக்கும் போது தூசிகள் வரலாம், கண்ணில் விழும், மூக்குக்குள்ள போகும், அப்ப நோயாளியாக ஆகிவிடுவாய். அப்ப தஜ்லிசூன் இருக்கும், தம்ரலூன் இருக்கும். இன்னும் வர்றதுனால லம்மு போயிட்டு இங்கே லம்மு போயிட்டு ஜஸ்மு என்பது வந்துவிட்டது. அப்ப இன் என்பது ஷர்த், அதுக்கு வந்து ஷர்த்தும் வரணும், ஜசா ஜசா வரணும், இல்லைன்னா ஜவாபு வரணும். ரெண்டுக்குமே என்ன செய்யும், இன் என்பது ஜஸ்மு செய்யும்.
அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க. இன் யுசாஃபிர் அஹூக்க, யுசாஃபிர் அஹூக்க துசாஃபிர் மஅஹு. இங்க பாருங்க, யுசாஃபிர் யுசாஃபிரூன் இருக்கும், துசாஃபிர் துசாஃபிரூன் இருக்கும். இன்னும் ஷர்த்து வர்றதுனால, ஷர்த்துடைய எழுத்து வர்றதுனால இது ஷர்த்து, இது வந்து ஜவாப். அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், துசாஃபிரூன் போய்கிட்டு யுசாஃபிரும் போய்கிட்டு யுசாஃபிர் துசாஃபிர் அப்படின்னு நம்ம போடுறோம். இதுக்கு என்ன அர்த்தம்? உன் சகோதரன் பயணம் செய்தால், இ யுசாஃபிர் அஹூக்க, அஹூங்கிறது ஃபாயில், அஸ்மா சித்தால கட்டுப்பட்டது. இங்க ஃபாயிலுக்கு ரஃப செய்யணும், ரஃபுக்கு பதிலாக என்ன வந்திருக்குது, வாவு வந்திருக்குது. அஸ்மா சித்தால வந்து அலிஃபை கொண்ட நசபு, வாவை கொண்ட ரஃபை, யாவை கொண்டு ஜர்ரு. நசபுக்கு அடையாளமாக அலிஃப் வரும், ரஃபுக்கு அடையாளமாக வாவு வரும், ஜர்ருக்கு அடையாளமாக யா வரும். உன் சகோதரன் பயணம் செய்தால் அவனுடன் நீயும் பயணம் செய்வாய். நண்பன் போகும்போது இவர் என்ன செய்வார், சேர்ந்து போவாரு அப்படிங்கிறத என்ன செய்றாங்க, சொல்றாங்க. ஆக ஷர்த்துடைய இன்னு வரும் பொழுது அதுக்கு ரெண்டு முதாரியான ஃபெல் தேவைப்படும். ஒன்று ஷர்த்து தேவைப்படும், ஜவாபு தேவைப்படும். இந்த இன்னி என்பது ஷர்த்துக்கும் ஜஸ்மு செய்யும், ஜவாபுக்கும் என்ன செய்யும், ஜஸ்மு செய்யும். கவனத்தில் வைப்போம். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.